சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வத்திற்கு மிக முக்கியமான பதவி உண்டு. தனியாக ஓ பன்னீர்செல்வத்தை சந்தித்த அமித்ஷா தனி அறையில் கிட்டத்தட்ட 45 நிமிடங்கள் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக இருக்கட்டும், அதற்கு இணையான பதவியை உங்களுக்கு நான் பெற்றுத்தருகிறேன். இந்த தேர்தலில் அதிமுக கூட்டணி வெற்றியடைய வேண்டும் என்பதை நிச்சயமாக மக்களிடம் அதிமுகவின் தொண்டர்கள் நீங்கள் சொன்னால்தான் அதை அதிக அளவில் மக்களிடம் எடுத்து கொள்வார்கள், மக்களிடம் பிரச்சாரத்தை மேற்கொள்வார்கள். இந்த ஒரே ஒரு வாய்ப்பை மட்டும் எனக்காக செய்யுங்கள் என்று அமித்ஷா அவர்களே ஓ பன்னீர்செல்வம் அவர்களிடம் கூறியிருப்பதாக தற்பொழுது தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஓ பன்னீர்செல்வம் அவர்களது நோக்கம் என்ன என்று நாம் பார்க்கும் பொழுது, அதிமுகவில் மீண்டும் என்னை இணைக்க வேண்டும் என்றால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மீண்டும் ஒருங்கிணைப்பாளர் என்பதையும் எடப்பாடி பழனிசாமி இணை ஒருங்கிணைப்பாளர் என்பதையும் மட்டும்தான் தேர்தல் ஆணையம் அங்கீகரித்துள்ளது. எடப்பாடி பொதுச் செயலாளர் பதவியை அங்கீகரிக்கவில்லை. அந்த பதவியிலிருந்து அவராக தானாக முன்வந்து ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை தான் அவர் முன்வைத்திருந்தார். இந்த கோரிக்கையை நீங்கள் பேச வேண்டாம் என்றுதான் அமித்ஷா அவர்கள் கூறியதற்கு காரணம், சட்டசபை தேர்தலில் அதிமுகவின் வெற்றி வாய்ப்பு என்பது உங்களால் தான் முடியும் என்பதை அமித்ஷா அவர்கள் கூறியிருக்கிறார். இதனால் மூத்த நிர்வாகிகளும் மாஜி அமைச்சர்களும் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக செயல்படுவார்கள் என்ற உறுதியையும் அமித்ஷா அவர்கள் கொடுத்துள்ளார். இந்த சந்திப்பு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தாலும் இந்த சந்திப்பிற்கு பிறகு நிச்சயமாக இன்னும் ஒரு சில நாட்களில் அதிமுகவில் கெத்தாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் செல்வார் என்பதில் துளி அளவு கூட சந்தேகம் கிடையாது. ஏனென்றால் அதிமுகவின் தற்பொழுது பெரும் ஆதரவுகள் யாருக்கு இருக்கிறது? ஓ பன்னீர்செல்வத்திற்குத்தான். திமுகவின் செல்வாக்கு குறைந்து விட்டது. இதை கச்சிதமாக பயன்படுத்தினால் மட்டும்தான் அதிமுக வெற்றியடைய முடியும் என்ற எண்ணமும் உருவாகியுள்ளது. இதற்கு வேறு வழியே கிடையாது. அமித்ஷா அவர்கள் சொன்னபடி நடக்க வேண்டும். ஓ பன்னீர்செல்வத்தின் இறுதி முடிவானது இன்னும் 2 நாட்களில் வெளியிடும் என்ற தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவில் மீண்டும் இணைந்தால் என்ன பதவி கொடுக்கலாம் என்பதை மட்டும் உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.